வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் அதிர்ச்சியான செய்தி யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகன ஓட்டிகளுக்கு தான். அதாவது சுங்கச்சாவடியை கடக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த சுங்க கட்டணமானது இரண்டு முறை மாற்றியமைக்கப்படுகிறது. அதாவது ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதம். ஏன் என்று கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு ஏப்ரல் மாதம் சுங்க கட்டணம் மாற்றியமைக்கப்படுகிறது. அதேபோல் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு போடப்பட்ட சாலைகளுக்கு செப்டம்பர் மாதம் சுங்க கட்டணம் மாற்றியமைக்கப்படுகிறது. அந்த வகையில் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு போடப்பட்ட சாலைகளுக்கு இன்று ஏப்ரல் ஒன்றாம் தேதி சுங்க கட்டணம் மாற்றி அமைக்கப்படுகிறது. அது நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் அமலுக்கும் வந்துள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் மொத்தம் நாற்பது சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த சுங்கச்சாவடிகள் கட்டணம் ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை சுங்க கட்டணத்தை உயர்த்துமாறு தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் சுற்றறிக்கையை அனுப்பிய நிலையில் முதற்கட்டமாக நாற்பது சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இது வாகன ஓட்டிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். சுங்கச்சாவடியை கடக்கும் வாகன ஓட்டிகள் கட்டாயம் போதுமான அளவு இருப்பை வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அது இல்லாமல் அவர்களுடைய fastag இ கேஒய்சியை கட்டாயம் முடித்து வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் உங்களுடைய fastag பிளாக் லிஸ்டில் சென்றுவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.